காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெருமந்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்காடு ஊராட்சியில் சர்வே எண் இருநூற்றி தொன்னூறில் உள்ள நிலங்களை அரசு எடுத்து தனியார் நிறுவனம் மேண்டா தொழிற்சாலை வழங்கி சுற்றுச்சுவர் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர் வெங்காடு கிராமத்தில் வாழும் ஏழை எளிய மக்கள் வைத்திருக்கும் கால்நடைகளுக்கு மேக்கால் இடவசதி இல்லாமல் அவதியடைந்து வருகின்றனர் எனவே அப்பகுதியை கால்நடைகளுக்கு மேக்கால் இடமாக மாற்றி தருமாறும் வெங்காடு ஊராட்சியில் உள்ள பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு விளையாட்டு மைதானம் இல்லாததால் அப்பகுதியில் சர்வே எண் இருநூற்றி அறுபத்தி ஒன்பதில் உள்ள இடத்தை சிப்கார்ட் எடுத்து வைத்துள்ளனர் அப்பகுதியை மாணவர்களுக்கு விளையாட்டு மைதானமாக அமைத்து தர கோரியும் வெங்காடு ஊராட்சியில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருகி வரும் நிலையில் வெங்காடு கிராமத்தில் இரண்டாவது வார்டில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தண்ணீர் தொட்டி அமைத்து தர வேண்டியும் ஒரு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட சம்பு அமைத்து தர தரக்கோரியும் ஸ்ரீபெருமந்தூர் மற்றும் சந்தோஷ்புரத்தில் ஒரு ஆழ்துறை கிணறு அமைத்து தர தரக்கோரியும் மேலும் சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் பைப் லைன் அமைத்து தர கோரியும் வெங்காடு ஊராட்சியில் உள்ள பெரிய ஏரி சர்வே எண் முன்னூற்றி எட்டில் சுமார் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் விளை நிலங்களுக்கு பயிர் செய்ய பயன்படும் ஏரியின் கலன்கள் பழுதடைந்துள்ளதால் தண்ணீர் வீணாக செல்கிறது இதனால் இறுதி நேரத்தில் வயல்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதால் புதிய கலங்களை அமைத்து தருமாறும் ஏரி நீர் வருவாய்க்கால் பழுதடைந்துள்ளதால் புதிய வருவாய்க்கால் அமைத்து தர கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் கோரிக்கை மனு வழங்கினார் சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஆகாஷுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை